இது அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் தேசிய மக்களின் விடுதலைக்கான ஒரு மக்கள் ஜனநாயக புரட்சி. எனவேதான் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்தோம். நோக்கம் வென்றாக வேண்டும் தமிழ், அதற்கு ஒன்றாக வேண்டும் தமிழர். வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், அது எமது இனத்தின் பெருமை. இனி எம் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது எங்கள் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை. இனமானம் காத்த புலிக்கொடி பறக்கட்டும், இனியேனும் எம்மண்ணில் தமிழ்குடி சிறக்கட்டும். இதான் தத்துவ நோக்கம். உலகத்திற்கே அறிவியல், நாகரிகம், பண்பாடு, கலை, இலக்கியம், வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தவன், மானத்தை வீரத்தை உயிரென்று வாழ்ந்தவன் இன்னைக்கு மானங்கட்டு நிற்க காரணம் என்ன? நூத்தி முப்பது நாடுகளில் பரவி வாழ்கிற தமிழ் தேசிய மக்கள், உலகத்தில் பதிமூணு கோடிக்கு எண்ணிக்கைக்கு குறையாத பெருந்தேசிய இனத்தின் மக்கள் சொந்த நிலத்தை கூட ஆள முடியவில்லை. ஆளுவதற்கான தகுதி தனக்கு இல்லை என்று அவனே நினைத்துக் கொள்கிறான். இதைவிட கேவலம் வேறு என்ன இருக்க முடியும் என் அன்பு மக்களே? அடிமை அடிமை என்று சொல்கிறார்களே, எதனால் அடிமை? அடிமை அநீதியை எதிர்க்க துணிவில்லாதவன் அதை சகித்துக் கொள்கிறான். தொடர்ச்சியாக அதை சகித்துக் கொள்கிறவன் அடிமையாகிறான். அப்படி அடிமையானது எனது இடம். எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு சிக்கலையும் இதை கேட்பதற்கு எவனாவது ஒருவன் வரமாட்டானா, இதையெல்லாம் அவர்கள் கேட்க மாட்டார்களா என்று எதிர்பார்த்து நிற்கிற ஒரு ஏமாளித்தனம் இருக்கிறதே ஒழிய, இதை ஏன் நான் கேட்கக்கூடாது என்ற துணிவு, என்ற தெளிவு என் மக்களுக்கு வரல.